அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு சார்.
இது மண் ரோடா?
அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு அப்படியே பயிர் பண்ணாமல் ஒரே கரம்பாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் தான் நம்ம சைட்டில் வரும். ஓகேங்களா?
இதே பக்கத்துல நம்ம அங்கே வந்து பார்த்தீங்களா, அங்கே சேலம்.
இதுக்கு வழி பார்த்தீங்கன்னா அது பைக்கு டூ வீலர் நிற்கிது பாருங்கள். அது மண்பாதை, மண்பாதை மடிச்சிருக்காங்க சைட்டுக்கு. கிராமத்து பக்கத்துலேயே ஜூம் பண்ணுற பாருங்கள் வீடு. ஓகேங்களா? அங்கே வந்து தார் ரோடு இருக்குது சார். இந்த வீடு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து தார் ரோடு இருக்குது. தார் ரோட்லேருந்து அப்படியே கட் பண்ணி உள்ள மண் பாதை வந்து சைட்டுக்கு மடிச்சிருக்காங்க. அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு புஞ்ச நிலம் சார். அப்படியே பயிர் பண்ணாமல் வெறும் கரம்பாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைட்டில் வரும். சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கல் இருக்குது சார். அதாவது எடுக்கக்கூடிய கல் தான். இந்த கல் எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஓரமாக ஒரு பவுண்ட்ரி லைனில் வச்சிடலாம் சார். புஞ்ச நிலம் தான். ஒரு சர்வீஸ் கிணறு இருக்குது. சென்ட்டு வந்து இருபது ரூபா சொல்கிறாங்க சார். சென்ட்டு வந்து இருபதாயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. நேரில் உட்காந்தா தான் ஏதாவது கம்மி பண்ணி பேசி முடிக்கலாம். திண்டிவனத்துலேருந்து பதினாலு கிலோமீட்ரு சார். வெள்ளிமேடுப்பேட்டையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு வரும் சார். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தான் வரும். திண்டிவனம் ரிஜிஸ்டரில் திண்டிவனம் தாலுக்கில் தான் வரும் இந்த சைட்டு. அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. ஒரு சென்டோட விலை இருபதாயிரரூவா சொல்கிறாங்க சார். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.